ராவணா பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவணா நலம் விரும்பிகளுக்கு வணக்கம். ராவணா முதன் முறையாக ஒரு திரைப்பட விமர்சனத்தை, அதுவும் பிரம்மாண்டமான ஒரு திரைப்பட விமர்சனத்துக்குள்ளே இறங்குது. உங்களுடைய பேராதரவு இதுக்காக வேணும். திமுக இளைஞர் அணி வெற்றிகரமாக சேலத்தில் கூட்டிய இளைஞர் அணி அந்த மாநாடு என்கிற மாபெரும் திரைப்படத்தினுடைய விமர்சனம் தான் இப்போ நீங்கள் பார்க்க போகிறது. தயாரிப்பை வந்து அறிவாலயம். வழக்கமாக எப்படியாக இருக்கக்கூடிய அணி மாநாடுன்னு சொல்லக்கூடிய அதுக்கு அந்த மாதிரி இருந்துடக்கூடாது. ஒரு பிரத்யேக ஸ்டன் காட்சிகள் எல்லாம் நவீன தொழில்நுட்பத்தோடு எல்லாம் சேர்ந்து செய்யணுன்றதுக்காக ஏராளமான நிதியை வந்து கூடுதலாக ஒதுக்கியிருந்தது அறிவாலயம் தயாரிப்பு நிறுவனம். அதை இயக்கிய இயக்குனர் உதயநிதி stalin அவர்கள் சொதைப்பினாரா இல்லையா அப்படின்றத நம்ம கடைசியாக பார்க்கலாம். அதுக்கான ஸ்கிரிப்ட் அப்படின்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இடையில இடையில கதை வசன செருகல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஊடக மாஃபியாக்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நடுநிலை ஊடகம்னு சொல்லிக்கிட்டு மேலே மேடை ஏறி கட்சி உறுப்பினராகவே இருக்கக்கூடிய ஊடக மாஃபியாக்கள் அப்படின்னு போட்டுக்கலாம். ஸ்டண்ட்டு காட்சிகள் அப்படின்னு நீங்கள் சிலதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிலேயே வந்து ஆ ராசா உள்ளிட்ட அப்படின்னு எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ராலாம் இருக்கிறவங்களாம் ஸ்டண்ட் காட்சி இப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கூட சேர்த்துக்கலாம். குறிப்பாக வந்து நடனம் அப்படின்னு சொல்லிட்டு நடனம், அது யார் நடனம் அப்படின்றதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா படத்தோட எடுத்தோடனே அதை தான் முதல்ல சொல்லிடணும். ஏன்னா ஒரு பெரிய எதிர்பார்ப்பே வந்து அவர்களுடைய அந்த பட நிறுவனத்தினுடைய அது பாரம்பரிய தொட்டு தொடரும் பட்டு பாரம்பரியன்ற மாதிரியான ஒரு விஷயம் என்னன்னாக்கா அந்த நடன காட்சிகள் அமைப்பு தான் ரொம்ப பிரமாதமாக இருக்கும். லூலு இப்போ நவீன லூலுன்னு ஒன்று பெரியாரிசம் பெண்ணியம்லாம் பேசிக்கிட்டு வந்து இப்போ வழக்கில் இருந்து இங்கே மாட்டியிருக்காங்களே, அவங்கக்கிட்ட தான் ஒப்படைச்சிருக்காங்களோ அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணம் ஒரு வேளை இருக்கலாம். அந்த குழுக்கிட்ட தான் நடன குழுவை வந்து ஒப்படைச்சிருப்பாங்க. ஏன்னா அது அது பெரியாருடைய பெண், அது என்னென்னா பெரியார் அண்ணா கருணாநிதி, பெரியார் அண்ணா முத்துவேல் கருணாநிதி, அப்புறம் பெரியார் அண்ணா முத்துவேல் கருணாநிதி stalin, அப்புறம் பெரியார் அண்ணா முத்துவேல் கருணாநிதி stalin உதயநிதி இப்படின்னு இந்த ஐந்து பேரும் சேர்ந்து அப்படியே கலவையாக கரைச்சி இந்த மக்கள் அவங்களுடைய தொண்டர்கள்ட்ட வந்து ஊட்டி வளர்த்துருக்கிற அந்த கொள்கை ஒன்று இருக்குதுல்ல, அந்த கொள்கையின்படி ஒரு நடனம். அந்த நடனம் வந்து நீங்கள் காட்சியை பின்னணியில் பார்த்துருப்பீங்க, பாருங்கள். ரொம்ப பிரம்மாண்டமான ஒரு கொள்கையை சொல்லக்கூடிய காரணம். அந்த நடன அசைவுகளில் வந்துட்டு பெரியார் வந்து அப்படி கொள்கையை வாரி வீசிட்டு போகிறாரு. இந்த பக்கத்தில் இருந்த பெண்களுடைய துள்ளல் நடனம் வந்துட்டு அண்ணாவனுடைய கொள்கையை வாரி அப்படியே தொண்டர்களுக்கு ஊட்டி விடுறாங்க அப்படின்னு வச்சுக்கலாம். இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தது முத்துவேல் கருணாநிதியுடைய, இது வரைக்கும் முத்துவேல் கருணாநிதி stalin அவர்களுடைய திராவிட மாடல் அப்படின்ற அந்த கொள்கையை வந்துட்டு இடுப்பு அசைவுகளில் வந்துட்டு அப்படியே வாரி வழங்கியிருப்பாங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கனாக்கா பெரியார் அண்ணா கருணாநிதி முத்துவேல் கருணாநிதி, பெரியார் அண்ணா முத்துவேல் கருணாநிதி, அடுத்தது உதயநிதி, அதுக்கு அடுத்தது இவருடைய எல்லாம் சேர்ந்த மாதிரி கடைசியாக இருக்கக்கூடிய உதயநிதி அவர்களுடைய பிரதான கொள்கை இருக்குல்ல, அந்த நீட் எதிர்ப்பு அப்படின்றத ஒரு சொம்பு வந்து எல்லா இடத்துலையும் சுற்றிக்கிட்டு இருக்கிறாரு. அந்த சொம்புனுடைய நடன அசைவுகளாக தான் நம்ம அங்கே பார்க்க முடியுது, கால் அசைவுகளை. அப்படி ஒரு காட்சி அமைப்பை இது வரைக்கும் திரை உலகத்தில் நீங்கள் வந்து மாநாடு என்கிற அந்த திரை உலகத்தில் நீங்கள் பார்த்துருக்கவே முடியாது. பிரம்மாண்டமான ஒரு காட்சி அசைப்பு. பின்னணியில் வந்துட்டு அந்த முப்பெரும் தலைவர்கள் அப்படியே இருப்பாங்க. பெரியார், அண்ணா, முத்துவேல் கருணாநிதி, அவங்க முத் முப்பெரும் தலைவர்களாக அவங்க உருவாக்கி வச்சிருக்கிறாங்க அந்த மேடையில். அப்படி அதுக்கு முன்பாக கையை உயர்த்தியபடி ஐயா முத்துவேல் கருணாநிதி stalin அவர்கள் வந்து திராவிட மாடலுடைய நவீன உருவாக்கத்தை வந்து கொடுத்திருக்கக்கூடிய அவர் வந்து நின்றுக்கிற அந்த பதாகை தெரியும் உங்களுக்கு. அதற்கு முன்பாக கேமரா ஆங்கிள் அப்படியே நிற்குது. ஒரு நடனம் என்றால் அப்படி ஒரு நடனம். தொண்டர்கள் எல்லாம் ரொம்ப மழை அப்படியே ஊட்டி கொடைக்கானலில் இருக்கிற மாதிரி இருந்து ரசித்ததாக சொல்கிறாங்க. அதை அந்த அளவுக்கு ரசித்து முடித்த உடனே பார்த்தீங்கன்னா கூட்டம் இருக்குதுன்னு இந்த பக்கம் திருப்பி பார்த்தீங்கன்னாக்கா பாதிக்கு மேலே கூட்டம் அங்கே வந்து காணோம். வந்ததே எதுக்காக தான்டா கொஞ்சம் பேர் வந்ததே கொஞ்சம் பேர், அதில் இதுதான் மிஞ்ச பேர் அப்படின்ற மாதிரி அங்கே வந்து அந்த காட்சியை வந்து அடுத்து இருந்தது. இயக்குனர் அந்த இடத்துல வந்து சொதப்பி இருக்கிறாரு. இன்னும் கொஞ்சம் நடன நேரங்களை பாதி இடைவெளிக்கு பிறகு ஒரு காட்சியாகவும், இறுதியில் வந்து இன்னும் இதை விட துள்ளலாட்டம் இன்னும் துடிப்பாக இருக்கும் என்ற அறிவிப்பு தொடர்ச்சியாக அவர்கள் கொடுத்து கொண்டிருந்தால் ஒருவேளை இப்படியாக வந்து இருந்திருக்கும், கூட்டம் கொஞ்சம் இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எடுத்து பார்க்கலாம். இன்னொரு பெரிய சொதப்பல் இயக்குனர் செய்தது என்னன்னா, அவர் மேடையில் பேசும்போதே அவருடைய ஸ்டண்ட் காட்சிகளெல்லாம் உரை வீச்செல்லாம் வந்து கொடுக்கும்போது வந்து அங்கே கூட்டமே இல்லாமல் உட்காந்து சீட்டு ஆடிக்கிட்டு இருக்கிறாங்க. இருக்கிறவங்களுடைய அழைத்து போன தொண்டர்கள்லாம் சீட்டுனா சீட்டு, அப்படி ஒரு சீட்டு வாங்குங்க வாங்க அப்படின்ற மாதிரி வட்டமாக உக்காந்துக்கிட்டு பணம் கட்டி ஆடினாங்களோ பொழுதுபோக்கு தான் ஆடினாங்களோ தெரில. அது திரும்பி பார்க்குறாரு, தளபதி பேசிட்டு இருக்கிறாரு, தளபதிக்கு தளபதி பேசிட்டு இருக்கிறாரு, ஜூனியர் தளபதி, அதை அப்புறம் பார்க்கலாம், நீ சீட்டை போடு அப்படின்னு சொல்லிட்டுன்னு. இதில் வேற பேசிட்டு இருக்கிறப்ப ஒரு கமெண்ட் வேறு நான் பார்த்துருந்தேன். அதெல்லாம் காட்சிகளை போகிறப்ப நிறைய பேர் மீம்ஸ் போடுற மாதிரின்னு. இந்த சீட்டை ஆடுறப்ப முக்கியமாக ஜோக்கர் தான் அப்படின்றப்ப, ஜோக்கர்லாம் என்னப்பா ஒன்று கூட காணும் ஜோக்கர் அப்படின்னா, ஜோக்கர்லாம் மேடையில் இருக்குதுப்பா அப்படின்ற மாதிரியும் இங்கே இவங்க பேசுகிற அந்த டயலாக் இருந்தது. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா நாலஞ்சு சேரை இழுத்து ஒன்றா போட்டு படுத்து தூங்கிட்டு இருந்தது. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இதெல்லாம் வந்து இருக்குது. இந்த சண்டைக்கு முன்பாக ஒரு ட்ரையல்னு சொல்லுவாங்கள்ல, முன் முன்னோட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த உணவு பரிமாறுற அந்த விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே கொத்து கொத்தாக அள்ளி எடுத்துக்கிட்டு போகிற மாதிரி தான் காட்சிகள் எல்லாமே வந்துட்டு உட்காந்து வயிறார ஒவ்வொருத்தருக்கும் போட்டு பொறுமையாகலாம் சாப்பிட்ட மாதிரிலாம் இல்லை. இந்த உணவு இனி கிடைக்காதுன்ற மாதிரி கிடைச்ச வரைக்கும் போதுன்ற மாதிரி அள்ளிட்டு போகிறதெல்லாம் இருக்கும். உங்களுக்கு பையில் தான் கொடுத்துருக்காங்க எல்லாருக்கும், சிற்றுண்டி, ஸ்நாக்ஸு, தண்ணி எல்லாமும். அதெல்லாம் வாரி வாரி எடுத்துன்னு கூட்டம் கூட்டமாக போகிற அந்த காட்சிகள்லாம் வந்துட்டு திமுகவினுடைய தொண்டர்கள் எப்படிப்பட்டவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எடுத்துக்கலாம். நம்ம இதுக்கு காரணம் உண்மையிலேயே அவர்கள் அல்ல, தொண்டர்கள் அல்ல, தொண்டர்களுடைய அந்த மக்கள்னு சொல்லக்கூடிய அவங்களும் அல்ல. திமுக என்றால் அவர்களுக்கு ஒரு பெரிய நிரந்தரமான தொண்டர்கள்லாம் யாருமே கிடையாது. காசு கொடுத்து அப்பப்போ தேவைக்கேற்ப நம்ம கூட்டிக்கலான்னு காலங்காலமாக இவர்கள் உருவாக்கி வைத்ததனுடைய விளைவு இந்த படத்தினுடைய இளைஞரணி மாநாடு என்கிற அந்த திரைப்படத்தில் வந்து பட்டவர்த்தனமாக தெரிஞ்சு போச்சு.
ஏன்னா நிரந்தரமாக உணர்வுக்காக என்று இருந்திருந்தால் அது இருந்திருக்கும். ஒரு காலகட்டத்தில் திமுகவில் உணர்வுக்காக இருந்தவங்களாம் காலப்போக்கில் அது வந்து குட்டி ஜமீன்தார்களாக எல்லாம் மாறி போன பிறகு இருக்கக்கூடிய தொண்டர்களுக்கு அங்கே வேலையே இல்லை. எப்படி இருந்தாலும் நீங்கள் வந்து குட்டி ஜமீன்தார், ஜமீன்தார்கிட்ட வந்து நான் வேலை செய்யணும், போஸ்ட் ஓட்டணும், கொடி பிடிக்கணும், ஆனால் அதுக்கான துட்டை கொடு நான் வரேன் அப்படின்றதுக்காக அந்த காட்சி அமைப்புகள்லாம் வந்துட்டு அந்த வசனங்கள்லாம் நல்லா தெளிவாகவே தெரிஞ்சுது. அந்த அழைத்து வரப்பட்டவர்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே வந்து உழைக்கிற அந்த மக்களாகத்தான், பஞ்ச பராரிகளாகத்தான் பாவம். அவங்களுக்கு ஒரு நாள் கூலி கிடைச்சிருக்கும், உணவு கிடைச்சிருக்கும், போக்குவரத்துக்கு அப்படின்ற மாதிரிலாம் வந்து உங்களுக்கு அழைச்சி சொல்லி அழைச்சிக்கிட்டு வந்திருக்கிற அந்த படங்கள்லாம் நிறைய பார்க்க முடிஞ்சுது. இந்த இடத்துல என்னென்னா இவங்களுக்கு ஒரு இதில் இடையில வந்து ஒரு உண்மையான ஒரு ஸ்டண்ட் வந்து வருது. என்னென்னா இடையில இடையில நினைவாளர்கள் மாதிரி இந்த ஃப்ளாஷ்பேக் மாதிரி வரப்ப ஏன் இந்த இந்த திராவிட இந்த கூட்டங்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு ஒட்டுமொத்தமாக சீமான், நாம் தமிழர் சீமான் அப்பப்போ தூக்கத்தில் கொண்டு பெண்ணாத்திட்டு இருக்கிறாங்கன்றதுக்கான விடையும் இந்த மாநாட்டில் ஓரளவுக்கு அவங்க வெளிச்சம் போட்டு காட்டியிருக்காங்க. இவங்க சொல்ல வரக்கூடிய கருத்து என்னவென்றால், ஏன் நாங்கள் எல்லாரும் சேர்ந்து சீமானை வந்து வஞ்சிட்டு இருக்கிறோம், சீமானையே நாங்கள் நாம் தமிழர் கட்சியே சொல்லிட்டு இருக்கிறோம், பிஜேபி பிஜேபியினுடைய பி டீமு, பாஜக உள்ள நுழைஞ்சாலும் பரவாயில்ல, சீமான் உள்ள நுழைஞ்சிடக்கூடாது, அவரை விட இவர் தான் டேஞ்சர், இப்படியே என் கட்டுக்கதைகளை வச்சுட்டு இருக்கிறதுக்கான விளக்கம் பதில் எல்லாம் இதில் கிடைச்சிருக்கும். என்னென்னா எந்த விதமான செலவினங்களும் இல்லாமல், எந்த விதமான செலவு இல்லாமல், கூட்டத்துக்கு ஆள் சேர்க்காம, குவார்டர் இல்லாமல், பிரியாணி இல்லாமல், இன்னும் மற்ற போக்குவரத்து போக்குவரத்து வசதியெல்லாம் செய்து கொடுக்காமவே இப்போ சாதாரணமாக கூடக்கூடிய நாம் தமிழர் கட்சிக்கான கூட்டம் தான் நேற்று அங்கே கூடியிருந்தது. இவ்வளவு பெரிய கோடி பட்ஜெட் நிதி ஒதுக்கி படத்தை சரியாக எடுக்க முடியல, கூட்டமே இல்லை. என்னென்னா என்ன சொல்ல வராங்க அந்த தொண்டர்கள் என்னென்னா, குட்டி ஜமீன்தார்களாக மாறின பிறகு நாங்கள் எதுக்கு உழைக்கிறதுக்கு தொண்டர், காசு கொடுத்தா வந்து வேலை செய்ய போகிறோம். அது கூட நாலஞ்சு பேர் எங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய சில பேர்கிட்ட கேட்குறப்ப, நான் வந்து இந்த கடை ஒன்று வச்சுருக்கிறேன், இன்றைக்கி எனக்கு வருமானம் ஒரு ஆயிரம் ரூபாய்க்குள்ளே வரும். இவங்க அவர் போக வர கையில் ஒரு ஐநூறுரூவா கொடுப்பாங்களா, இரநூறுபா கொடுப்பாங்க, அவ்வளோதான் கொடுப்பாங்க. கொடுத்துட்டு போக வர செலவு எல்லாம் அவங்களுது. என்ன செலவுன்னா அதெல்லாம் கேட்காதீங்க அப்படின்னாங்க. என்ன செலவுன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அந்த சுத்தோட்டார பகுதிகளில் முழுக்க இருக்கக்கூடிய டாஸ்மாக்கு வந்து எந்த அளவுக்கு விற்பனை அப்படின்ற கணக்கெடுத்து பார்த்தா தெரிஞ்சிடும் உங்களுக்கு. இதை தாண்டி உணவு இவ்வளோதான். இதுக்கு நான் ஏன் என்னுடைய இதை இழக்கணும், அவங்க பணத்துக்காக தானே அரசியல் பண்ணுறாங்கன்றது அவங்க கட்சி ஆட்களே வெளிப்படையாக சொல்லக்கூடிய நிலைமை தான் இன்றைக்கி வந்திருக்குது. அடுத்தது இவர்கள் தலைவர்கள் மீது இருந்த நம்பிக்கை தொண்டர்களுக்கு எண்ணிக்கை போயிடுச்சு. இவங்க எல்லாம் அழைச்சிட்டு வரக்கூடிய இந்த மக்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நடுத்தர இன்னும் கீழே உழைக்கக்கூடிய மக்களாக தான் இருக்குது. இவ்வளவு பெரிய தலைவர்கள் மாவட்டம், வட்டம், ஒன்றிய ஒருவர் கூட அவங்களுடைய குடும்பத்தோடு நம்பி பெண்களை அங்கே அழைச்சிக்கிட்டு வரல. வந்திருக்கக்கூடிய பெண்கள் எல்லாம் எப்படிப்பட்டவர்கள்னு பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு அன்றைக்கி போனால் அன்றைக்கி காசுன்ற மாதிரி கூட்டு கொடுத்து அழைச்சிட்டு வந்து கொஞ்சம் பேர் உணர்வு ரீதியாக இன்னும் நாங்கள் வந்து விழுந்தாலும் திமுக தான் இருக்கக்கூடிய சில குடும்பங்கள்லாம் இருக்குது, அப்படியானா வந்திருப்பாங்க.
இதெல்லாம் நிறைய இந்த காட்சிகளை வந்து சொதப்பலாக வந்து பார்க்க முடிஞ்சது. ஏன் இவங்க எல்லாம் சேர்ந்து இந்த சீமான் மேலே விழுறாங்கன்றதுக்கான வெளிச்சம் இதில் வந்து வந்துடுச்சு. இங்கே உணர்வுக்காக கூடுற கூட்டமும் இது வந்து காசுக்காக கூடுற கூட்டமும் அப்படின்னு நீங்கள் ஆக்கி வச்சிட்டீங்க. அதனால் அந்த தொண்டர்கள் மேலே தப்பு இல்லை, இருக்கிற வருமானத்துக்கும் வழி செய்யறதில்ல, கீழே எல்லாமே நீங்களே சுருட்டி நீங்களே சம்பாரிச்சிட்டு போயிடுது, நான் எதுக்கு கீழே உனக்காக பாடுபட்டுக்கிட்டு இருக்கணும் அப்படின்ற பெரிய உணர்வு பரவலாக போயிட்டுருக்குது. எதுக்கு எடுத்தாலும் வந்து கட்சிக்காரன்ட்டே காசை பிடுங்குறது, கட்சிக்காரன்ட்டே வசூல் பண்ணுறது, கட்சிக்காரன்ட்டே மிரட்டுறது, எங்களுக்கு சம்பாதிக்கிறதுக்கு வழி இல்லாமல் நீங்களே சம்பாரிச்சிட்டு போகிறது, இப்படி பல காரணங்கள் அங்கேயே அந்த கூட்டம் கூட்டம் கூடாமல் போனதுக்கான காரணம் எடுத்துக்கலாம். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அங்கே அந்த உரை வீச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நின்னவங்களாம் பார்த்தீங்கன்னாக்கா ஆராசா சொல்லும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா கிராமத்தில் சொல்லுவாங்க என்னென்னவோ எரியுது அப்படின்லாம் சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரியான வசனங்கள் வந்து இருக்குது. அது திராவிடத்தில் ரொம்ப ஊறி புளிச்சு போய் ஒரு மாதிரி வாடை வரக்கூடிய வசனங்கள்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி வசனங்கள்.
உங்களை கலைஞராக பார்க்கிறேன், அண்ணாவாக பார்க்கிறேன், முத்துவேல் கருணாநிதி stalin என்கிற அந்த மகத்தான மனிதராக உங்களை பார்க்கிறேன். ஏனென்றால் பெரியாருக்கு மட்டும்தான் அந்த ஆற்றல்.
பெரியார், அண்ணா, கருணாநிதி, மொத் stalin அவருடைய மொத்த உழைப்பையும் சேர்ந்து உதயநிதி stalin இடம் அவர் பார்க்கிறாராம். நல்ல வேளை பெரியாரே வந்து உதயநிதி கிட்ட தான் கொள்கையெல்லாம் கற்றுக்கிட்டாரு. பெரியார் அவருடைய கதை வசனம் முழுக்க முழுக்க உதயநிதி தான் க இருந்து கற்றுக் கொடுத்தாரு. பெரியாருக்கு எல்லாமும் சொல்லி கொடுத்ததே உதயநிதி தான் அப்படின்லாம் பேசாமல் போயிட்டாங்களோன்றது அது வரைக்கும் நமக்கு ஒரு பெரிய சந்தோஷம் அப்படின்னு பார்வையாளர்கள் மத்தியிலிருந்து நம்ம சொல்லலாம். அதை விட இன்னொன்று சொல்லப்போனால் அங்கே பேசின அத்தனை பேருமே எடுத்த உடனே stalin அவர்களை கூட விட்டு விட்டு உதயநிதி stalin அவர்களை கூட விட்டு விட்டு அது கூட சொல்லக்கூடாதா? முத்துவேல் கருணாநிதி உதயநிதி இல்லை முத்துவேல் கருணாநிதி stalin உதயநிதினு அப்படி சொல்லலாமா? எல்லாருமே stalin ஐ விட்டுட்டாங்க. அதுதான் stalin ஐ விட்டுட்டு எடுத்த உடனே வந்துட்டு முத்துவேல் கருணாநிதி stalin உதயநிதினு ஒருத்தர், அப்புறம் stalin உதயநிதினு ஒருத்தர், விதவிதமான பேர் வச்சுட்டு முதல்ல குரு வணக்கம் அப்படின்ற மாதிரி மேடைக்கு ஒரு குரு வணக்கம்னு சொல்லுவாங்கல்ல, நான் அந்த கூத்துக்கலையெல்லாம் வந்து நாடகத்தில் மேடை ஏறும்போது குரு வணக்கம்னு ஒன்று சொல்லுவாங்க. அந்த மாதிரி குரு வணக்கமாக பேசப்பட்டதே உதயநிதி stalin தான். வேறு யாரை பற்றி இதில் எடுத்தோன்னே அவர் புகழ்ந்து பாடிட்டு அப்புறமா stalin அவர்களை பார்த்து விட்டு வருங்கால திமுகவினுடைய எதிர்கால வருங்கால நட்சத்திரம், வருங்கால சீன பெருஞ்சுவர், வருங்காலத்தினுடைய ஸ்பார்டகஸ், வருங்காலத்தினுடைய அலெக்சாண்டர் இப்படின்னு விதவிதமாக பேர் வச்சு பேசிக்கிட்டு இருக்கிறது தான் பார்க்க முடிஞ்சது. அப்புறம் இதில் வந்து இன்னொன்று புதுசாக ஒரு ட்ராக் உள்ளே கொண்டு வந்திருந்தாங்க. அது வந்து இது இந்த ஊடக மாஃபியானுடைய திட்டமாக என்னன்னு தெரியல, ஆரியத்தை ஓட ஓட விரட்டிய கலைஞர் அப்படின்னு போட்டோடனே அங்கே சிரிக்க கூட ஆள் இல்லை. அதான் ஒரு பெரிய விஷயம் உண்மையிலேயே சொல்லப்போனாக்கா. இதெல்லாம் வெறிச்சோடி போயிருந்தது, நீங்களே பார்த்துருப்பீங்க. ஐயா stalin அவர்கள் பேசும்போதே வந்து கூட்டமே இல்லை, உதய உதயநிதி பேசும்போதே இல்லை, அப்புறம் stalin பேசும்போது எங்கேருந்து இருக்கும்? அந்த அளவுக்கு இருக்குதாங்க. இதில் வந்துட்டு க ஆரியத்தை ஓட ஓட விரட்டிய கருணாநிதி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வசனம் வந்து பேசும்போது பார்த்தீங்கன்னா சிரிக்க கூட ஆள் இல்லை. அப்படி ஒரு வறண்டு போன வறட்சியான ஒரு ஒரு இடைச்சேர்கள் வசனத்தை வந்து சொருகியிருந்தாங்க, பார்க்க முடிஞ்சது. எனக்கு நினைவு தெரிஞ்சு நான் படிக்க தொடங்கினதுலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆரியத்தினுடைய தயவில் தான் திமுக ஒட்டி வளர்ந்து வந்திருக்குது. ஆரியம் இல்லாமல் போயிருந்தால் திமுக என்னைக்கே செத்து போயிருக்கும். முதல் நீங்கள் கூட்டணியே வந்து ஆரிய பார்ப்பனர் ராஜாஜி அவர்களோட கை கோத்துக்கிட்டு தான் நீங்கள் வரீங்க. அப்போவே நீங்கள் அது உங்களுடைய கொள்கை செத்து போன கொள்கை, பிணத்துக்கு சமானமான கொள்கையாக நீங்கள் மாறி இருக்கிறீங்கன்னு எடுத்துக்கலாம். திரைப்படத்தை ஒப்பிட்டு சொல்கிறேன் நான். அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னாக்கா முழுக்க முழுக்க நிறைய ஆரியத்துக்கு சார்பாக ஆரியத்துக்கு சார்பாக ஒன்றும் இல்லை, எத்தனை பார்ப்பனர்களை இவர்கள் ஆதரித்து ஆதரித்து அதிகாரத்தில் உட்கார வச்சுருந்தாங்க அப்படின்றதெல்லாம் பார்க்க முடியுது. திராவிடத்துக்கு நினைவு தெரிஞ்ச நாளில் இருந்துட்டு ஆரியத்தினுடைய அனுசரணை இல்லாமல் இந்த அளவுக்கு வளர்ந்து இன்றைக்கி இவ்வளோ பெரிய செல்வந்தர்களுடைய கட்சியாக இது மாறி இருக்காது அப்படின்றது தான் உண்மை. ஆனால் உள்ள கதையில் வந்து அவங்க காட்டுறது என்னென்னா, அவர் ஏதோ ஓட ஓட விரட்டுற மாதிரியும், ஆரியம் ஏதோ பின்னங்கால் பிடரி பிடரில் தெறிக்க ஓடுற மாதிரியும், உண்மையிலே இவங்க தான் ஓடிட்டு இருக்கிறாங்க. ஆரியம் இப்போ வந்து விரட்டுக்கிட்டு இருக்குது. நேற்று வரைக்கும் ஒன்று மண்ணுமா இருந்தாங்க. அப்பப்போ இது நடக்குது, இப்போ மட்டும் நடக்கல, தொடக்கத்துலேருந்தே நடக்குது. திமுகவினுடைய முதல் வெற்றியை ஆரிய பார்ப்பனர் ராஜாஜியினுடைய அனுசரணையோடு ஒத்தாசையோடு அவர் தான் தூக்கி திமுக மேடையில் இந்த அரியாசனத்தில் உட்கார வைக்கிறது ஆரிய பார்ப்பனருடைய உதவி தான். அது பிற்பாடு நிறைய அரசியலை வந்து சொல்லலாம். இந்திரா காந்தி யாருன்றது நாட்டுக்கே தெரியும். பிராமண குடும்பத்தை சேர்ந்தவர். அவரை வந்துட்டு நாடு வந்து ரொம்ப பின்னோக்கி போயிட்டுருக்குது, ஒரு நிலையான பிரதமர் வேணும் அப்படின்றதுக்காக நாங்கள் ஆதரிக்கிறோன்னு தேசிய அளவில் முதன் முதலாக வந்து துண்டை போட்டு இடம் பிடிச்சி ஆரியத்தை கூட ஒட்டினதே வந்து திமுக தான், வேறு யாருமே இல்லை தமிழ்நாட்டில். அதுக்கு முன்னாடி திமுக அண்ணா இருந்தபோது ஒரு பெரும் பகையாக தான் இருந்தது. ஆரியம் திராவிடம்லாம் பேசிக்கிட்டு காங்கிரஸ் ஏற்பில்லாத ஒரு கட்சியாக தான் இருந்துக்கிட்டு இருந்தது. அப்புறம் பிறகு வந்து ஒட்டனது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஐயா முத்துவேல் கருணாநிதி அவர்கள் தான். அப்புறம் அங்கே தொடங்கினார். பிறகு வந்துட்டு எத்தனையோ சம்பவங்கள் சொல்லலாம். முழுக்க முழுக்க மத்தியில் அவர் இருந்ததில் மூணில் ரெண்டு பங்குன்னு சொல்லலாம். ஆரிய தலைமைகளை தான் அவர் ஆதரிச்சுக்கிட்டு இருந்தார். அது வாஜ்பாய் இருக்கட்டும், பிறகு வந்துட்டு திரும்ப சோனியா தலைமையில் வந்த ராகுல், அது பார்ப்பன குடும்பம் தான் உங்களுக்கு, அங்கே அப்படி இருந்துட்டு இருந்தார். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்தது இந்த இவரை ஆதரிச்சது முழுக்க முழுக்க ஆளுநர், இந்திய குடியரசுக்கான தேர்தல் வி வி கிரி போட்டியிடுறப்ப சஞ்சீவி ரெட்டி எதிர்போட்டி பெரியாரே சொல்கிறாரு, அடே அவர் வந்து என்ன தான் இருந்தாலும் அவர் பிராமணர் இல்லாத சஞ்சீவி ரெட்டியை நம்ம ஆதரிக்கணும், கிரியெல்லாம் ஆதரிக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறப்ப அதெல்லாம் கேட்காம கிரியை ஆதரிச்சவங்க இவங்க. இப்போ சமீபத்தில் வந்தால் கூட புதிய இப்போ இருக்கக்கூடிய ஜனாதிபதியை வந்து இப்போ இருக்கக்கூடிய ஜனாதிபதி முர்மு கூட ஆதரிக்கலை. அந்த அளவுக்கு இவங்க வந்துட்டு எந்த திட்டம் போட்டு ஒன்று ஒன்று காய் நகர்த்ததில் ஆரியத்தை கூட தான் ஒன்று மண்ணா தோல் மேலே கை போட்டு இருந்துக்கிட்டு அப்படி உறவாடி இருந்துக்கிட்டு அப்புறம் சக்கரத்தி சண்டை மாதிரி பிரிஞ்சுக்கிற அந்த காட்சியை மட்டும் அவங்க மிகைப்படுத்தி அதை ஓட ஓட விரட்டினார்.
அப்புறம் பிரசாந்த் கிஷோரை வந்துட்டு ஓட ஓட விரட்டி போய் பிடிச்சிக்கிட்டு வந்து, அவரும் பிராமணர் தான், பார்ப்பனர், பிடிச்சிக்கிட்டு வந்து அவருக்கு ஒரு முந்நூற்றி ஐம்பது கோடி கையில் கொடுத்து ஒரு கான்ட்ராக்டை போட்டு அவர் தயவில் ஜெயிச்சு இப்போ அதிகாரத்தில் உக்காந்துக்கிட்டு ஆரியத்தை ஓட ஓட நாங்கள் விரட்டினோம் அப்படின்றது அது ரொம்ப நகைப்புக்குறியாக தான் இருந்தது. அங்கே சிரிக்கக்கூட ஆள் இல்லை கூட்டத்தில். அதை ரொம்ப மிகைப்படுத்தி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க ஊடகவியலாளர் அங்கே இருக்கக்கூடியவர். எத்தனை காலமாக நடுநிலை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்த அந்த ஊடகவியலாளர் தான் திடீர்னு ஐடி கார்டை போட்டு கட்சி மேடையில் ஒரு கம்பீரமாக ஏறி நின்று சாமி வந்து ஆடுவாங்கல்ல, அந்த மாதிரி அந்த திராவிட உணர்வு அப்படியே பொங்க பொங்க ஒரு ஆட்டம் ஆடி நின்னதெல்லாம் பார்க்க முடிஞ்சுது. நிறைய பேர் ஒரு இருபது வருஷமாக எனக்கு தெரிஞ்சு நாங்கள் நடுநிலை, நாங்கள் வந்து முற்போக்கு, நாங்கள் வந்து பிற்போக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா சன் டிவியில் போய் உட்காந்துக்கிட்டு, கலைஞர் டிவியில் உட்காந்துக்கிட்டு, அப்புறம் வெளியில் இருந்தாலும் அந்த டிவி வந்து திமுகவுக்கு ஆதரவாக தடவி கொடுத்து கேள்வி கேட்குற ஊடகவியலாளர்லாம் அப்படி நிறைய பட்டியல் இருக்குது. ஆனாலும் நாங்கள் நடுநிலைவாதிகள், நீங்கள்லாம் வந்துட்டு ஒரு கட்சி ஆதரவானவர்கள், நாங்களாம் நடுநிலை இப்படின்னு ஒரு பெரிய வேஷம் போட்டுருந்தாங்களா, பவுடர்லாம் பூசிட்டு. நேற்று பேஞ்ச மழையில் அந்த ஊடகவியலாளர்லாம் நனைஞ்சி ஊன்னு நரி ஊழ விடுற மாதிரி உண்டாதெல்லாம் நம்ம பார்க்க முடிஞ்சுது. இப்படியான காட்சிகள் பிரதான ஊடகங்கள் வந்து எக்ஸ்போஸ் பண்ணணும், வெளிப்படுத்தி இருக்கணும். நிறைய குறைகள்லாம் இருந்தது இந்த திரைப்படத்தில். இளைஞர் அணி மாநாடுன்ற திரைப்படத்தில் நிறைய ஓட்டை, நிறைய குளறுபடிகள், ஸ்டண்ட்டு காட்சியும் ஒன்றும் சரியில்லை. சரி, அதாவது சரியில்லை, பஜனை பாடலாவது சரியாக இருக்கிறதுனா அதுவும் ஒன்றும் சரியில்லை. பக்தி பாடலாவது அந்த முன்னாடி நான் சொன்னல தொடக்கத்தில் பாடின பக்தி நடனங்கள் அதுவாவது தொடர்ச்சியாக நீடித்ததுன்னா அதுவும் கிடையாது. அந்த பக்தி பாடலுக்காகவே வந்திருந்த அந்த கூட்டத்தையும் உங்களால் தக்க தக்க வச்சுக்க முடியலை. இப்படி பல இதுவும் வந்துட்டு வெளிச்சம் போட்டு காட்டியிருக்க வேண்டிய ஊடகங்களும் வந்து என்னமோ தெரியல, அப்படியே மௌனமாக இருந்தது தான் அந்த படத்தினுடைய இருண்ட காட்சிகளாக, சைலண்ட் காட்சி அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அது எந்த மியூசிக் இல்லாமல் அப்படியே ஓடும் ஒரு பெரிய அளவில், அதை வந்து கவனத்தை ஈர்க்கிறதுக்காக செய்வாங்கன்ற மாதிரி அந்த மாதிரி ஊடகங்கள் இருந்தது. சரி, இப்படி நிறைய விஷயங்கள் அந்த திரைப்படத்தை பற்றி நம்ம சொல்ல முடியும். இளைஞர் சேலத்தில் இளைஞர் அணி மாநாடு அப்படின்னு நிறைய அந்த கதை வசனங்கள், துணுக்கு, அது பஞ்சு டைலாக்லாம் சொல்லுவாங்கள்ல, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய சொதப்பல். இது வந்து நீங்கள் எவ்வளோ நாள் இது வந்து பெரியார் மண் பெரியார் மண்ணுட்டு அப்புறம் அங்கே போய் இது வந்து வீரபாண்டியார் மண், சேலம் வீரபாண்டியார் மண் அப்படின்னு உதயநிதி stalin பேசுகிறது பார்த்தப்ப ஒரு பெரிய நகைப்புக்குரியதாக இருந்தது. எத்தனை மண்ணு தான் இருக்குது முதல்ல உங்ககிட்ட, அதை சொல்லிவிடுங்க தயவுசெய்து. எத்தனை மண் வச்சு நிற்கிறீங்க? பெரியார் மண், கலைஞர் மண், அப்புறம் கலைஞர் நூற்றாண்டு மண், அண்ணா மண் வச்சுருக்கீங்க. அப்புறம் வந்துட்டு இந்த பக்கம் இப்படி போனீங்கன்னாக்கா நேரு மண் இருக்குதுன்றீங்க. அப்புறம் இந்த பக்கம் இப்படி திரும்பினீங்கன்னாக்கா ஆர்க வீரபாண்டி ஆறுமுகம் மண் அப்படின்னு நேற்று பேசுகிறப்ப வீரபாண்டியார் மண் இது அப்படின்னு பேசுகிறீங்க.
திரு எங்கே திருவண்ணாமலை வெள்ளூர் பக்கம்லாம் அப்படி போயிட்டிங்கன்னா அந்த பக்கம் கண்ணு கெட்டின வரைக்கும் பார்த்தீங்கன்னா அது ஏவா வேலு மண். இது விழுப்புரம் வந்துட்டிங்கன்னா பொன்முடி மண்ணுன்னு இருக்குது. மொத்தம் எத்தனை மண்ணு தான் நீங்கள் வச்சுருக்கீங்கன்னு ஒரு லிஸ்ட்டு போட்டு இந்த படத்துலேயே நீங்கள் வெளியிட்டிருந்தா கூட நல்லா இருந்திருக்கும். அதுவும் தவற விட்டுட்டீங்க. ஒரு மண்ணை மட்டும்தான் சொல்லியிருக்கிறீங்க. வருங்காலத்தில் இப்படி நிறைய மண் இருக்கிறது நீங்கள் வெளிப்படுத்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இறுதியாக வந்து சொல்ல வர விஷயம் என்னென்னா, அவங்க சொல்ல வந்தது மாநில உரிமையை நாங்கள் மீட்போம் ஒரு விஷயம். எப்போனா ஐஎன்டிஏ இந்த இந்தியா கூட்டணி இருக்குல்ல, இப்போ புதுசாக வந்து ஆரம்பிச்சிருக்கிறாங்களே, சுழல் நாற்காலி போட்டிக்காக வந்து ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அந்த கூட்டணியில் வெற்றி பெற்றுட்டாக்கா மாநில உரிமையை மீட்போம் நாங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்க சாமி, இந்த படத்தில் இப்படி சொல்கிறீங்க, இளைஞரணி மாநாடு அப்படின்ற படத்தில் சொல்லியிருக்கீங்க. இதுக்கு முந்தின காலகட்டத்தில் நிறைய திரைப்படங்கள்லாம் நீங்கள் கொண்டு வந்திருந்தீங்க. உங்கள் வேலையே திரைப்படம் உருட்டுறதும் ஓட்டுறதும் தான் உங்கள் வேலை. முந்தின காலகட்டத்தில் வாஜ்பாய் ஆட்சியில் ஒரு அஞ்சு வருஷம் இருந்துட்டு இருந்தீங்க. அப்புறம் மன்மோகன் சிங் ஆட்சியில் ஒரு அஞ்சு வருஷம் இருந்தீங்க. அதுக்கு முன்னாடி விபி சிங் இருக்கும்போது ஆதரவாக இருந்தீங்க. அப்புறம் சந்திரசேகர் ராவ் அவர் இருக்கும்போது அந்த ஆதரவு நிலைப்பாட்டில் இருந்தீங்க. நரசிம்மராவ் பீரியடு மட்டும்தான் நீங்கள் கொஞ்சம் எதிராக இருந்தீங்க. நேரடி கூட்டணின்றது ஒரு பதினெட்டு வருஷம் நீங்கள் டெல்லியில் இருந்துட்டீங்க. அப்போல்லாம் மீட்க முடியாத இந்த மாநில உரிமையை இப்போ இனிமே நீங்கள் ஓட்டு போடுங்க, அப்புறமா நாங்கள் வந்துட்டு திரும்ப உங்களுக்கு மாநில உரிமையை மீட்டு கொடுத்துட்றோம். இது வந்து ஒரு காட்சி ரொம்ப அருவருப்பாக இருந்தது. ஸ்டண்ட்டு ஒன்றும் சரியில்லை, ரொம்ப கேவலமாக இருந்துச்சு. பார்க்குறவங்களாம் சிரிக்க ஆரம்பிச்சிட்டான், என்னடா ஸ்டண்ட்டுன்னு பார்த்தா இவ்வளோ மோசமாக இருக்குது அப்படின்னு. என்னென்னா நீங்கள் இதுக்கு முன்னாடி பல முறை இந்த மாதிரி இந்தா கூட்டின்னு வந்துடுறான் மாநில உரிமை, இந்தா மீட்டுக்கிட்டு வந்துடுறான் அப்படின்னு. ஒன்றும் இல்லை, நல்லா பார்த்து உள்ள ஸ்கிரிப்டை ஒன்றும் புரட்டி நீங்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அடகு வச்சதே அவங்க தாத்தா முத்துவேல் கருணாநிதி தான். அது யாருக்குமே சொல்லாமல் மறைச்சிட்டு மீட்போம் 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 மட்டும் வசனம் வந்துக்கிட்டு இருக்குது படத்தில். இளைஞரணி இளைஞரணி மாநாடு திரைப்படத்தில் சொல்கிறேன், மறந்துடாதீங்க. வேறு எதுவும் நினச்சிருக்காதீங்க. நிறைய பேருக்கு லூலு மேலேயே அந்த நடனம் மேலேயே நீங்கள் இருப்பீங்க, அங்கேருந்து நீங்கள் கொண்டு வந்துடுறோம் உங்களை. அதனால் நீங்கள் அடிக்கடி மீட்டுக்கிட்டு போ, நாங்கள் மாநில உரிமையை மீட்டுறோம்னா அடகு வச்சது யார் அப்படின்றது கடைசி வரைக்கும் சொல்லாமே இருக்கிறீங்க. அது வந்து உண்மை தெரியுது, மக்களுக்கு தெரியுது. ஆனால் நீங்கள் திரையில் மறைக்கிறீங்க, மாநாடு திரையில் மறைக்கிறீங்க எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு. உங்கள் கூட்டம் பெருங்கூட்டம், முப்பத்தி ரெண்டு வகையறா அதுக்கு எடுபடி எல்லாம் சேர்ந்து கட்டமைச்சது வந்து ஒரு முப்பத்தி ரெண்டு வகையறா இருக்குது. ஒருத்தர் கூட வாயை திறந்து அடகு வச்சதே முத்துவேல் கருணாநிதி. அதை பேரன் வந்து மீட்கிறது தாங்க திரைப்படத்தினுடைய உச்ச காட்சி அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டு இருந்தீங்கன்னா பரவாயில்ல. முன்பாதியை சொல்ல மாட்டேங்கிறீங்க. அடகு வச்சது மட்டும் மீட்க போகிறோம், பேரன் மீட்க போகிறோம், பேரன் மீட்க போகிறான். இந்த பேரன் மீட்கிறான்னா அடுத்தது கொள்ளு பேரன் இன்ப நீதி வந்து மீட்க போகிறான்ன்றது வேற, நீடிக்கும், அது வேற விஷயம். இந்த இடத்துல ரொம்ப ரொம்ப சொதப்பல். அப்புறம் இன்னொரு மகா சொதப்பல் என்னென்னா, மக்களை நாங்கள் இன்னும் மடையர்களாக தான் நினைத்து கொண்டு இருக்கிறோம் அப்படின்னு ஒரு சப்டைட்டில் ஓடுற மாதிரி ஒரு விஷயம். திடீர்னு அனிதா படத்தை போட்டு அதில் ஒருத்தர் வந்து சொல்கிறாரு, தம்பி பத்திரிகையாளர் ஊடகவியலாளர் செந்தில்வேல் வச்சு சொல்கிறாரு, அனிதாவை பற்றி பேசும்போதெல்லாம் உதயநிதியுடைய கண்கள் கலங்குவதை நான் பார்த்திருக்கிறேன். இவர் ஏதோ டெய்லியும் பக்கத்தில் உட்காந்து ஊட்டி விட்டுன்னு இருந்த மாதிரியும், அவர் அனிதா அப்படின்னு சொல்கிறப்பலாம் அப்படியே கண் அப்படியே ஆறா பெருகி ஓடுன மாதிரியும், என்னடா உருட்டுங்க உருட்டாங்க, என்ன எதுக்கு இப்படி இல்லாமல் அவதாரம் எடுக்கணும் நீங்கள் அப்படின்ற கேள்வி வருது இல்லை. அந்த மாதிரி அனிதா படத்தை போட்டு திரும்ப ஒரு அழுகாட்சி காவியம் அங்கே. அனிதா அவனுடைய இந்த இது இனிமே யாருக்குன்னா, ஏய் நீங்கள் வந்த பிற்பாடு ரெண்டு முறை நீட் தேர்வு நடந்தது, இதுக்கு பிற்பாடு ஒரு எட்டு ஒம்பது பேர் பன்னெண்டு பேர்கிட்ட இறந்துருக்கிறாங்க, பெண்களும் பையனும் சேர்ந்து. காரணம் எல்லாமும் கேட்டால் நீங்கள் வந்து நேராக டெல்லியை காட்டுவீங்க. அது உச்சநீதிமன்ற தீர்ப்பு. இந்த தீர்ப்பு படி என்ன நடக்கணும்னு அதை ஒன்றும் சொல்ல மாட்டேங்கிறீங்க. தெளிவாக மக்களை ஏமாத்துறீங்க, திரும்ப திரும்ப மூடர்கள் ஆக்குறீங்க. அந்த அந்த காட்சி அமைப்பை வந்துட்டு சொதப்பலாக இருக்குது. மக்கள் வந்து சொல்வதை எல்லாம் ஏற்றுக்கொள்வார்கள் அப்படின்ற மாதிரி. திரும்ப இந்த நீட்டு வந்து ஓயவே ஓயாது. இதை வச்சு எப்படி இன்னும் ஒரு ஐம்பது நூறு வருஷம் நாங்கள் ஓட்டிடுவோம், எங்களுக்கு அந்த நம்பிக்கை இருக்குது அப்படின்ற எண்ணத்தில் வந்து இருக்கிறாங்க. எப்பயுமே நடக்காத ஒன்று திராவிட நாடு அடைந்தால் இல்லைன்னா சுடுகாடுன்னு சொல்லிட்டு ஊரெல்லாம் சுற்றி சுற்றி ஒப்பாரி வச்சு அழுதுட்டு கடைசியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் சத்தம் இல்லாமல் திராவிட நாடு கோரிக்கை நாங்கள் கைவிடுறோம் அப்படின்னு சொல்லி விட்டு ஓடி போனார்ல அண்ணா அண்ணாதுரை அவர்கள். அந்த மாதிரி வந்துட்டு இந்த இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீட்டு எப்படி பார்த்தாலும் இது ஒரு நூறு வருஷத்துக்கு நம்ம வச்சுன்னு ஓட்டலாம். இங்கே இருக்கிற மக்களுக்கு அந்த தெளிவெல்லாம் இருக்காது. நம்ம நின்று ஆடுனா ஆடுன்னு சொல்லக்கூடிய மந்தைகள் தான் அது. அதை எப்படி வேணாலும் நம்ம ஏமாற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப ஒரு ஸ்க்ரீன் பிளே திரையில் வந்துட்டு அனிதாவை பற்றி அனிதாவுக்காக அழுது ஒப்பாரி வைக்கிற காட்சிகள்லாம் ஓடி அப்படியே அங்கே அதெல்லாம் அனிதாவுக்காக, அதனால் நாங்கள் நீட்டை வந்து விடாமல் எதிர்த்து கொண்டே இருப்போம். இந்த நீட்டு இதுக்கான இது கொண்டு வந்ததே நீங்கள் தான், திரையில் நீங்கள் காட்டுறது மிஸ் ஆகிடுச்சு. காங்கிரஸோடு சேர்ந்து இதுக்கு முதல் புள்ளி வச்சு துரோகம் பண்ணதே திமுக தான், அதெல்லாம் மறைச்சிட்டிங்க. அது பிற்பாடு தொடர்ச்சியாக நீங்கள் கூட்டணியில் இருந்தப்போ அதுக்கான ஒரு சின்ன அசைவு கூட செய்யவே இல்லை, அதையும் மறைச்சிட்டிங்க. அப்புறம் இந்த நேரத்தில் எதிர்க்கிறதுக்கு மட்டும்தான் நாங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி நிறைய சொதப்பல். கடைசியாக ஸ்டண்ட் எங்கே போகுதுன்னா ராமர் கோயில் விஷயத்தில் போகுது. அதை சொல்லி கொஞ்சம் சலசலப்பெல்லாம் பேசி இவர்கள் ஏதோ நாளைக்கே வந்து பெரிய அளவில் இருக்குது வந்து ஆர்எஸ்எஸ் இது இந்துத்துவா என்னென்னவோ எல்லாம் பேசிக்கிட்டு இதுக்கான காசு அனுப்புனதே இவங்க தான், ராமர் கோயிலில் கட்டுறதுக்கு எங்கள் பங்கும் வச்சுக்குங்க அப்படின்னு கேட்டால் அது வந்து சமூக நல்லிணக்கணம் அப்படின்னு சொல்லி அந்த கதையெல்லாம் விட்டு விட்டு இங்கே வந்து பேசி நிறைய சொதப்பல். இந்த திரைப்படம் இளைஞரணி மாநாடு சேலம். இயக்குனர் உதயநிதி வந்துட்டு மகா மட்டமான ஒரு இயக்குனராக மாறி இருக்கிறார். தயாரிப்பாளர் வந்து தலையில் துணி போ, அவங்களுக்கு பணத்துக்கு பிரச்சனை இல்லை, அதனால் தலையில் துணி போட்டுக்க வேண்டிய அவசியம் இல்லை. தயாரிப்பாளர் அறிவாலயம், மிஸ்டர் அறிவாலயம். இதுக்கான கதை வசனகர்த்தானுடைய குருன்னு சொல்லணும்னா ஐயா stalin. அவர் ஒரு பெரிய ஒரு ஒரு மூத்தவராக உட்காந்துட்டு அதை அங்கங்கே திருப்புற அந்த விஷயம் இருக்குல்ல, கதை கேமராலாம் திருப்புறது, ஒளிப்பட கருவியை திருப்புறது, கேமராமேனாக அவரை வச்சுக்கலாம். அது வந்து எடுத்த காட்சி அமைப்பும் ஒன்றும் இல்லை, சொதப்பல் எல்லாமே சேர்ந்து இப்படி எல்லாம் சேர்ந்து சொதப்பி விட்டு கடைசியாக அனி நீட்டு அனிதாவை வச்சு ஒரு கண்ணீர், அப்புறம் திரும்ப மாநில உரிமைக்காக ஒரு நரித்தனமான அழுகை, இதோட ஒப்பாரியோட முடிச்சிருக்கிறாங்க. முடிச்சிட்டும் போது கடைசியாக அந்த அரங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சுத்தமாக அரங்கு காலியாக இருந்தது. இவர்கள் மட்டுமே பேசிக்கொண்டு இவர்கள் மட்டுமே சாப்பிட்டுட்டு கிளம்புனது தான் திரைப்படத்தினுடைய ஒரு இறுதி காட்சியாக இருந்ததுன்னு நம்ம எடுத்துக்கலாம்.
இப்படியான ஒரு திரைப்படம் தேர்தல் நெருக்கத்தில் இவர்களுக்கு ஒரு பெரிய பின்னடைவு என்பதை ஒரு சாட்சியாகத்தான் இருக்கிறது என்பதை உணர மாட்டாங்க. இந்த மக்களை, தொண்டர்களை ஒரு கட்சியாக நீங்கள் பாவிக்காமல் காசு கொடுத்தா வந்து நின்று பேசிட்டு கூவிட்டு கோஷம் போட்டுட்டு போகிறவர்கள் உங்களுடைய தொண்டர்களையே நீங்கள் மாற்றி வைத்ததனுடைய விளைவு இன்னைக்கு இந்த அளவில் வந்து நிற்கிது. உணர்வு ரீதியாக இனி திமுக தொண்டர்கள் இருக்க மாட்டார்கள் இல்லை அப்படின்றத நீங்கள் திரும்ப திரும்ப நிரூபிச்சுட்டு இருக்கிறீங்க. கொஞ்ச நாளுக்கு முன்னாடி கலைஞர் நூற்றாண்டு திரைப்பட விழான்றது மகா மட்டமாக நடந்து முடிஞ்சது. எல்லோரும் பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அது என்ன கெடு நேரமே தெரியல, உங்களுக்குன்னா கூட்டம் வரவே மாட்டிருக்குது. ஏன்னா நீங்கள் வந்து ஒரு பண்ணையார்கள், நீங்கள் வந்து ஒரு முதலாளிகள், தொண்டர்களை மதிக்காதவர்கள், மக்களை மதிக்காதவர்கள், அகம்பாவம் முடிச்சு மக்களை பேசிட்டு இருக்கிறீங்க ஓசி ஓசின்னு. அகம்பாவம் முடிச்சு கட்சி தொண்டர்களை, சொந்த கட்சி தொண்டர்களை நீங்கள் பேசிகிட்டு இருக்கீங்க. உங்களை விட்டு ரொம்ப தூரம் வெகுத்து போயிட்டாங்க, நீங்கள்லாம் ஒன்றும் முக்கியம் இல்லை, காசு கொடுத்தா கூட்டம் வரும் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு இருந்ததுக்கு தொடர்ச்சி அவங்க தலையில் உச்சந்தலையில் அடி விழுந்துக்கிட்டே இருக்குதுன்றது தான் திரைப்படம் சொல்லக்கூடிய ஒரு பதிலாக இருக்கிறது. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் இன்னொரு திரைப்படத்தோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.